Hello friends, welcome to Nellai lovers.
Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஹெட்டிங்கில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, தாம்பத்திய வைக்கும் நாளில் இதை கண்டிப்பாக நசுக்கி வாயில் போட்டுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். அதாவது இது வந்து என்னது அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து குழந்தைகள்லாம் இல்லாமல் இருக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் வந்து, சாரி பரிகாரம் இல்லை, ஒரு எளிய டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து எல்லா விதமான சக்தியும் ஆற்றலும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த இது என்ன, அந்த என்னது அப்படின்னு சொல்லி பார்க்க போனோன்னா, வெற்றிலை பாக்கு. சரியா? அதாவது இன்றைக்குள்ள இளைஞர்கள் வந்து இந்த வெற்றிலை பாக்கை வந்து கண்டிப்பாக யாரும் போடுறதில்ல, அவாய்ட் பண்ணுவோம். எதுக்கு அப்படின்னு சொன்னால், அடுத்த நாள் நம்ம வேலை விஷயமா வெளியே போவோம், நம்ம பற்கள் எல்லாம் கரை படிஞ்சு போயிடும். அதனால் இதை யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து இதை வந்து நல்லா நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்கங்கிறது உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். நம் முன்னோர்கள் வந்து எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் வந்து ஒரு காரணம் இருக்கும். ஒரு வழிமுறைகளை இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பலன் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க வந்து சொன்னது. சரியா? அப்போ அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நான் இரவு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு முன்னால் அந்த ஒரு டைமாவது வெற்றிலை பாக்கை வந்து கண்டிப்பாக மென்று அந்த எச்சிலை வந்து விழுங்கிட்டு போங்க. அப்படி இல்லை, நான் வெற்றிலை போட மாட்டேன், எனக்கு வெற்றிலை வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த கொட்டை பாக்கு தான், வேறு எந்த பாக்கும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பூஜைக்கெலாம் வைப்போம் பாருங்கள், களிப்பாக்கு, அதாவது கொட்டை பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கை வாங்கி நீங்கள் மொத்தமாக வாங்கி அதை நல்லா தூளாக்கி வச்சுக்கிடுங்க, நல்லா பவுட்ராக்கி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வெத்தலை போடலனாலும் பரவாயில்ல, இந்த பாக்கை வந்து கண்டிப்பாக ஒரு பிஞ்ச் அளவு, இல்லைன்னா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டாலும் அது ஒன்றும் பண்ணாது. அதை வந்து எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடிச்சிக்கிடுங்க. இந்த சுவை வந்து பெரும்பாலானவர்களுக்கு வந்து இந்த சுவை வந்து பிடிக்காது தான். ஏன்னா பாக்கு வந்து துவர்ப்பு சுவை உடையது. ஆனால் இந்த பாக்குக்கு தான் நமக்கு வந்து உடம்பில் உள்ள அனைத்து சக்தியும், இந்த துவர்ப்பு சக்திக்கு அனைத்து சக்தியும் நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பாக்குக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த பாக்கை மட்டுமே டப்பாவில் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நீங்கள் நைட்டு படுக்கும்போது எடுத்து வாயில் போட்டுட்டு படுங்க. அப்படி இந்த பாக்கு போடும்போது எனக்கு அது இது பண்ண முடியல, தொண்டையை அடைக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க பச்சை தண்ணி குடிக்காதீங்க. அதுக்கு பதிலாக லைட்டாக வெது வெதுப்பான நீர், இந்த நீர் ஏதாவது குடிச்சிட்டு நீங்கள் போய் படுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிட்டும். இதுக்காக நீங்கள் ஆயிரக்கணக்கில், ஒரு சில ஹாஸ்பிட்டல் லட்சக்கணக்கில் அந்த மாதிரி இதிலலாம் பணத்தை செலவு பண்ண வேண்டாம்.